இப்ப அதுக்கு அடுத்த வார்த்தை இன்னும் அழகா இருக்கும், வாசிங்கம்மா. காளை தன் உடமையாளனை அறிந்து கொள்கிறது. நல்லா கவனிங்க. அவங்க ஊர்ல காளைங்கிறது திட்டுற வார்த்தை. ஒருத்தங்களை நீங்க திட்டணும் அப்படின்னா அவங்க என்ன வார்த்தை பயன்படுத்தினாங்க? காளைன்னு பயன்படுத்தினாங்க. ஒருத்தனை பார்த்து ஏய் டேய் காளை அப்படின்னா திட்டுற வார்த்தை. நம்ம ஊர்ல ஒரு ஆண்மகனை பார்த்து டேய் காளை அப்படின்னா போற்றுகிற வார்த்தை, புகழ்கிற வார்த்தை இல்லையா? அவன் காலரை தூக்கி விட்டு போயிடுவான், ஏய் என்ன காளை என்று சொல்கிறார்கள் இல்லையா? ஆனா அவங்க ஊர்ல திட்டுற வார்த்தை காளை. அதனால இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்? காளை இருக்கிற இடத்துல எருமை மாடுன்னு போடுங்க. போடுமா? போட்டு வாசிமா. கொஞ்சம் மாதிரி வாசிக்கக்கூடாது. இருமா இருமா இருமா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா. அந்த அம்மாக்கு எருமைன்னு சொல்றதுக்கு அவ்வளோ ஒரு ஆர்வம். நான் பொறுமையா வாசிப்போம். அது எப்படி வாசிக்கணும்? எருமைன்னு தனியா வாசிக்கக்கூடாது, எருமை மாடுன்னு வாசிக்கணும். சரியாம்மா? வாசிங்க பார்ப்போம். எருமை மாடு இப்படி எடுத்துட்டு வாங்க. ஏய் எருமை மாடு அப்படி எடுத்துட்டு வாங்கம்மா. நம்ம ஊர்ல என்னம்மா? ஏ எருமை மாடு. இது பாரு, என்னை பார்த்து கரெக்டாக சொல்லிட்டு பாரு. அந்த அம்மா என்னை பார்த்து கரெக்டாக சொல்லிச்சு, ஏய் எருமை மாடு, வெரி குட், ஃபேண்டாஸ்டிக்மா. அந்த மாதிரி சொல்லணும். இப்போ அந்த அம்மா என்னை பார்த்து சொன்னாங்க பார்த்தீங்களா? எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னை பார்த்து சொல்லியிருப்பேன். சரி, நீங்க வாசிங்கம்மா. எருமை மாடு, எருமை மாடு. இப்ப குத்தம். எருமை மாடு தன் உடமையாளனை அறிந்து வைத்திருக்கிறது. கழுதை, அவங்க ஊர்ல திட்ட வார்த்தை கழுதை, நம்ம ஊர்ல திட்ட வார்த்தை கழுதை. அதனால அப்படியே மெயின்டைன் பண்ணிப்போம். கழுதை தன் தலைவன் தனக்கு தீனி போடுகிற இடத்தை தெரிந்து வைத்திருக்கிறது. கவனிச்சிங்களா பிரியமானவர்களே? எவ்வளவு அழகான வசனம் பாருங்களேன். எருமை மாடுக்கு தன்னோட ஓனர் யாருன்னு தெரியுது, கழுதைக்கு தன்னோட ஓனர் சாப்பாடு போடுற இடம் எதுன்னு தெரியுது. ஆனால் இஸ்ரவேலோ, அதுக்கு பதிலாக கத்தோலிக்க மக்கள்னு போட்டுக்கோங்க. ஆனால் கத்தோலிக்க மக்களோ என்னை அறிந்து கொள்ளவில்லை, என் மக்களோ என்னை புரிந்து கொள்ளவில்லை. போதுமா? எரும மாட்டுக்கு தெரியுது, கழுதைக்கு தெரியுது, எதுங்களுக்கு தெரியல? என் மக்களுக்கு என்ன தெரியல, என்ன புரிஞ்சுக்கல. மக்களே, நீங்க சோதனையை எதிர்த்து ஜெயிச்சாதான் மக்களே வாழ்க்கை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.